வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே இன்னும் குழப்பம் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. நயினார் நாகேந்திரனை விட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாலும் எடப்பாடி பழனிசாமி பெருசாக ரியாக்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு. ஓபிஎஸ் டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரக்கூடாதுங்கிறாரு. பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தாலும் அதை ஏற்றுக்க முடியாதுங்கிறாரு. நான் தான் கூட்டணிக்கு தலைமை, நான் தான் யார் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கேங்கிறாரு. தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதத்துக்கு குறைவான நாட்கள் தான் இருக்குது. திமுகலாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயுமே தொகுதி பங்கீடு சம்மந்தமாக பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தும் போது பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் வரும், க கருத்து வேறுபாடுகள் வரும். நாங்கள் இவ்வளோ கேட்குறோம், நீங்கள் இவ்வளோ தரீங்களே அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. இல்லை அவங்க அவ்வளோ தராங்க, நாங்கள் அந்த சைடு கூட போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் பேசுவாங்க. பேசிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் திமுக கூட்டணியை உடைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியை உடச்சி விட்டு வெளியே வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து தவெகவுக்கும் இருக்குது, அதிமுகவும் அதை நம்புது. அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து எப்படியா இருந்தாலும் காங்கிரஸை கழட்டிட்டோம்னா நல்லது அப்படிங்கிற மாதிரி யோசனையில் இருந்தாங்க. பீகாரில் மிகப்பெரிய ஒரு அடி வாங்கினாங்க. இல்லை நம்ம திமுக கூட்டணியில் தொடர்றது நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு காங்கிரஸுக்குள்ளே இருக்குது. இன்னொரு தரப்பு வந்து இல்லை நம்ம விஜயோட கூட்டணி வைப்போம், தவெகவோட கூட்டணி வைப்போம், அப்போ வந்து நமக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி அவங்க சில கருத்துக்களை எல்லாம் முன்வைக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து ஒவ்வொருத்தங்களும் பார்த்திங்கன்னா அவங்க அவங்க தரப்புல இருந்த கருத்துக்களை எல்லாம் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. தவெக சைடு போகுமா காங்கிரஸ், இல்லை திமுக கூட்டணி தொடருமா அப்படிங்கிற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணி இங்கே வந்து தவெக மட்டும் தமாக மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த கட்சியுமே வரமாட்டேங்குது. இதுதான் வந்து அமித்ஷாவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர் எடப்பாடி பழனிசாமினால திமுக கூட்டணியெல்லாம் உடைக்க முடியாது. இல்லை திமுக கூட்டணியை உடைச்சாலும் எடப்பாடி பழனிசாமியிட வந்து வேறு கட்சிகள் திமுக கூட்டணிக்குள்ளே இருக்க கட்சிகள் வந்து சேராது. அதையும் பார்த்திங்கன்னா விஜயோட வந்து கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு அவங்க நினச்சா கூட விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு விஜய் இன்னும் வந்து அவருடைய வாக்கு சதவீதத்தை ப்ரூவ் பண்ணவே இல்லை. ஆனால் விஜயோட யார் கூட்டணி வைக்க போகிறா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அது எண்ணம் தான். ஆனால் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு என்னன்னா பாஜகவை கடைசி நேரத்தில் கழட்டி விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறார், மைண்ட் செட்டில் இருக்கார். இதை தான் அண்ணாமலை அடிக்கடி சொன்னார், எடப்பாடி பழனிசாமியை நம்பாதீங்க, கடைசி நேரத்தில் கழட்டி விடுவார், அவர் பயங்கரமான ஆளுங்க, அவர் பார்க்குறதுக்கு தான் ரொம்ப சாஃப்டாக பேசுவார், என்ன வேணாலும் சொல்கிறேன் இதெல்லாம் செய்வார், ஆனாலும் கடைசி நேரத்தில் நம்மளை வந்து ஏதாவது ஒன்று கலக்கி விட்டுருவார் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கு உதாரணமும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் பிரதமர் மோடிக்கிட்ட என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாமே பங்கேற்ற ஒரு நிகழ்ச்சியில் போய் பிரதமர் மோடிக்கிட்ட பக்கத்துலேயே நின்றார். பிரதமர் மோடி கூட நம்ம ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை தட்டி கொடுத்தாரு. ஆனால் அவ்வளவும் செஞ்சுட்டு வந் இங்கே வந்து ஒரு வாரத்தில் என்ன செஞ்சார், என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகிட்டார். இது வந்து பிரதமரே யோசிக்கவே இல்லை, என்னடா இது இப்படி பண்ணி விட்டாரு அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து டக்குன்னு உடனே மாறிடுவார் அவர்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு ஒரு சர்ப்ரைஸான அதிர்ச்சியை கொடுக்கறதுக்கு காத்திருக்கிறார். ஆனால் பாஜகவும் அதுக்கு தகுந்த மாதிரி சில வேலைகள் இருக்குது. கையில் வந்து கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி சம்மந்தப்பட்ட அவங்க உறவினர்கள், அவர் பையன் எல்லாத்து மேலேயும், எடப்பாடி பழனிசாமி உட்பட எல்லாத்து மேலேயும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது. அதெல்லாம் அப்படியே கையில் வச்சுருக்காங்க, பிடிமானத்துக்கு வச்சுருக்காங்க. அந்த பிடிமானத்தினால தான் அவர் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறார். இல்லை அப்படின்னாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெருசாக செல்வாக்கு இல்லை. ஆனால் பாஜகவுக்கு வந்து இப்போ என்ன நினைக்கிறாரு, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாஜக வந்து நோட்டா கீழே கட்சி, இதெல்லாம் வந்து பொதுக்குழுவில் வந்து அஃபீஷியலாக வந்து முக்கியமான தலைவர்கள்ட்ட எல்லாம் பேசியிருக்கிறார். பாஜக வந்து என்ன இது ஓட்டு வாங்கி வச்சிருக்குது, ஒரு மூணு சதவீதத்துக்கு கீழே தான் ஓட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்கள வந்து பெருசாக நம்பக்கூடாது. கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் கூட பதினெட்டு சதவீதம் வச்சாங்க அப்படின்னு நான் புள்ளிவிவர கணக்கோட பேசினா கூட அவங்க வந்து கூட்டணி கட்சிகளோட தான் கூட்டணி கட்சிகளோட ஓட்டு சதவீதத்தெல்லாம் கூட்டி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. வேற என்ன பண்ண முடியும்? அவங்க இன்னமும் அதே கணக்கில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க நோட்டா கீழே கட்சி தான், அவங்களுக்கு வந்து கேட்குற தொகுதிகள் வந்து அதிகமாக கேட்குறாங்க, அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த மாதிரி பேச்சை பேசுறதுக்கு அண்ணாமலை மாநில தலைவராக தொடர்ந்து இருந்தாங்கன்னா இன்றைக்கி அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி பேசப்பட்டிருக்குமா? இது அமித்ஷா உணர்ந்திருக்கணுமா வேணாமா? அமித்ஷா பெரிய சாணக்கியர், அவர் பெருசாக அப்படியே இந்தியா ஃபுல்லாக இருக்க மாநிலங்கள்லாம் ஆட்டி படைச்சிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டையும் ஆட்டிடுவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இந்த பாஜகவில் இருக்கிற மூத்த அமைச்சர்கள்லாம் சிலவர்லாம் வந்து பயங்கர பில்டப்லாம் கொடுத்தாங்க. அந்த பில்டப்லாம் என்னாச்சு? எடப்பாடி பழனிசாமி எப்படியெல்லாம் மாறுவாருங்கிறது தெரியாதா? எடப்பாடி பழனிசாமி கண்மூடித்தனமாக ஆதரிக்கிற இந்த வானதி சீனிவாசன் போன்ற நபர்கள் எல்லாம் அவங்க ஒரு தொகுதியில் நின்று எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவோடு நின்று கோயம்புத்தூரில் ஒரு தொகுதியில் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகி நம்ம சட்டமன்றத்துக்கு போகணும் அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிக்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் இது மாதிரி சில முக்கியமான நபர்கள் எல்லாம் அப்படி தான் யோசிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக நம்ம கட்சியை வளர்க்கணும்னு யோசிக்கலை. நம்ம மட்டும் ஜெயிச்சு நம்ம மட்டும் எம்எல்ஏ ஆகி நம்ம எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்கிறதுல வந்து ஒன்றும் பெருமை கிடையாது. கட்சியை வளர்த்தா நாளைக்கு கட்சி ஆட்சியில் உட்காந்தா நீங்கள்லாம் மினிஸ்டராக போகிறீங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு சும்மா போயிட்டு இப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட கூட்டணி வைக்கணும், கூட்டணியை வந்து க சிதைக்கிறாரு அண்ணாமலை. சிதைக்கல அண்ணாமலை, அவங்க வந்து நம்மளை வந்து பாஜகவை வந்து அவங்க கேவலமாக பேசுகிறாங்க. அப்போ கேவலமாக பேசுகிறவங்களுக்கு திரும்பவும் நமக்கு திருப்பி அடித்து தான் ஆகணும். கேட்டுக்கிட்டு ஹேன்னு சிரிச்சுக்கிட்டுலாம் போயிட்டு இருந்தால் அது கட்சிக்கு நம்ம செய்கிறது நம்பிக்கை துரோகம். அதை வந்து அண்ணாமலை சரியாக செஞ்சார். நீங்கள் எங்களை அடிச்சிங்க அப்படின்னா நாங்கள் உங்களை டபுள் மடங்கு அடிப்போம் அப்படின்னு சொல்லி அடித்தார். அதே போல் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா மேலே மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருக்குது. என்ன வருத்தம் அப்படின்னா, திமுக அமைச்சருக்கு மேலே சில நிறைய ஒரு பெட்டிஷன்லாம் கொடுத்தாரு. அந்த பெட்டிஷன்லாம் கொடுத்துட்டு அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை மூலமாக நடவடிக்கை எடுங்க, தேர்தல் நெருக்கத்தில் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது, அவங்கெல்லாம் சிறைக்கு போகணும், ஒரு பதட்டமாக இருக்கணும், மன உளைச்சல்லே இருக்கணும், அப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அவங்களால வந்து கட்சி வேலைகளை பார்க்க முடியாது. அப்படி கட்சி வேலைகளை பார்க்கலைன்னா நம்ம பூந்து ஜெயிச்சிடலாங்க. உண்மையான வந்து திறமையான ஆளுமை மிக்க தலைவர்கள் யாருமே அந்த விஷயத்தில் வந்து கவனம் செலுத்தவே மாட்டாங்க.
அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, மக்களோட செல்வாக்கு நமக்கு இருக்குது, இவங்க தான் ஊழல் செஞ்சாங்க, இவங்க தான் ஊழல்வாதிகள், இவ்வளோ கோடி ஊழல் அடிச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு மக்கள்கிட்ட போய் சொல்கிறதுக்கு முன்னாடி மக்கள் வந்து யோசிப்பாங்கள்ல, உங்கள் ஆட்சி காலத்தில் நீங்கள் எவ்வளோ கொள்ளையடிச்சிங்க. அன்னைக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து இதெல்லாம் வந்து மீடியாக்கள் பெருசாக இல்லை, இன்னைக்கு சமூக வலைதளங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து பேசப்படுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவங்கெல்லாம் வந்து பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா அப்படிங்கிறது தான். நீங்கள் ஊழல்வாதி அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஊழல்வாதி இருக்கீங்களா இல்லையா? ஊழல்வாதி இல்லை இல்லை இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஊழலை பற்றி பேசுங்க. நீங்களே உங்கள் மேலேயே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது, நீங்கள் எப்படி வந்து ஊழலை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு மக்கள் திருப்பி கேட்டாங்கன்னா என்ன செய்வாங்க? அதனால் வந்து அமித்ஷா மேலே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப வருத்தம். நம்ம கொடுத்துருக்குறோம், இவ்வளோ லிஸ்ட்டை கொடுத்தோம், அமித்ஷா எடுத்துகிட்டு போய் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னார், ஆனால் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி இருக்கார். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் தேவடு காத்துக்கிட்டு இருக்கார். என்ன விஷயம் அப்படின்னா, தவெக காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ளே காங்கிரஸ் இருந்து விலகி வந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. எப்படியாவது தவெக சைடு சேருவாங்க, தவெக சைடு சேர்ந்தாங்க அப்படின்னா நம்ம தவெக காங்கிரஸ் அதிமுக அப்படிங்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கலாம். ஏன்னா தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்க பாஜகவோட எந்த கட்சி கூட்டணி இருக்கோ அந்த கட்சியோட நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. தவெக காங்கிரஸ் ஓகே, அந்த கட்சியோட கூட்டணி வச்சுறாங்க அப்படின்னா கூட அவங்க ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்குது. ஏன்னா அங்கே வந்து முதலமைச்சர் வேட்பாளர் விஜய், அதை வந்து காங்கிரஸ் ஏற்றுக்க தயாராக இருக்குது. இங்கே எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்குவாரா? துணை முதலமைச்சர் தரேன், எண்பது சீட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ இறங்கி வந்திருக்கிறாரு. துணை முதலமைச்சர் ஏற்றுக்கிட்டு அவர் வந்து வர்றதுக்கு அவர் அவங்க கட்சியில் இருக்கிறவங்களும் இடம் தர மாட்டாங்க, அவரும் இடம் தர மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ பெரிய ஆளுமையும் கிடையாது. விஜயோட கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமிக்கு பெருசாக ஓட்டு விழுவாது, விஜய்க்கு விழுகிற ஓட்டு பெரு அதிக அளவில் இருக்கும். ம இளைஞர்கள் மத்தியிலும் சரி பெண்கள் மத்தியிலும் சரி விஜய்க்கு ஒரு மாசு இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த மாசெல்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு ட்ரிக்காக என்ன வேலை பார்க்குறாரு, பழுத்த அரசியல்வாதி நான், அரசியல் அனுபவம் உள்ளவன் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறார். இந்த அரசியல் அனுபவம் உன்னுடைய பேரு புகழ் இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரு மிங்கிள் பண்ணி நம்ம ஒரு கூட்டணியை வச்சு திரும்ப ஆட்சிக்கு வந்து நான் முதலமைச்சராக இருக்கேன், நீ துணை முதலமைச்சராக இரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். கூட்டணி ஆட்சி இல்லை அப்படிங்கிறாரு, ஆனால் வந்து துணை முதலமைச்சர் பதவியை மட்டும் விஜய்க்கு தரேன் அப்படின்னு இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து இவர் வந்து இவராக வந்து கற்பனையில் பேசிகிட்டு இருக்காரு. பொதுக்குழுவில் கூட அதான் சொன்னார், கூட்டணி கடைசி ஒரு மாதத்தில் கூட நம்மளால் அமைக்க முடியும், அமைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து அமித்ஷாவுக்கு ஒரு உறுத்தலாக இருக்குது. இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள பிரச்சனை இருக்குது. தவெகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு இவர் முயற்சி பண்ணுறாரு.
காங்கிரஸ் தவெக அப்படிங்கிற ஒரு கூட்டணி அமைஞ்சால், காங்கிரஸ் திமுக விட்டு வந்தால் தொகுதி பங்கீட்டில் பிரச்சனையாகி திமுக விட்டு அது வந்துச்சுன்னா காங்கிரஸுக்கு தான் லாஸு, திமுகவுக்கு பெருசாக லாஸு கிடையாது. அவங்க தேமுதிகவோ பாமகவோ கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, பெருசாக அவங்க வந்து கண்டுக்க மாட்டாங்க. அவங்க இறங்கி களத்தில் இறங்கி செயல்பட தயாராக தான் இருக்கிறாங்க. அமித்ஷாவும் வந்து பார்த்திங்கன்னா திமுக அமைச்சர்கள் மேலெல்லாம் நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே ரொம்ப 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 குறைவு. இவர் எடப்பாடி பழனிசாமி நினச்சிட்டு இருக்க மாதிரி இல்லை. அமித்ஷா பையன் வந்து திமுகவோட ஒரு டைஅப்பில் இருக்கிறார், சபரீசனோட ஒரு டைஅப்பில் இருக்கிறாரு. அவர் வந்து இங்கே நடக்கிற நிறைய விஷயங்களில் வந்து அவர் அவர் கமிஷன் வாங்கிட்டு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் திமுகவுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் வந்து எப்படி வந்து திமுக அமைச்சர்கள் மேலே எடப்பாடி பழனிசாமி கொண்டு போய் ஒரு கொடுத்தா மனுவை கொடுத்தா எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? அமித்ஷா பையன்ட்ட அவங்க பேசுவாங்களா மாட்டாங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ சமீபத்தில் அமைச்சர் நேரு மேலே அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அப்படியே சீனெல்லாம் கிரியேட் பண்ணாங்க. அருண் நேரு அவர் பையன், அமைச்சர் நேரோட பையன் அருண் நேரு நேராக போய் அம மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை பார்த்து பேசிட்டு வந்தார். இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொன்னாலும் என்ன பேசணுமோ அதை பேசிட்டாங்க, என்ன டீலோ அதை பேசி முடிச்சுட்டாங்க. முடித்த பிறகு இனிமேல் அமைச்சர் நேரு மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, அதெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் அவருக்கு எடப்பாடி பழனிசாமி நல்லா தெரியுது. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியல. சரி, இப்போ தவெக சைடு பேச்சுவார்த்தை நடத்தினா அங்கே செங்கோட்டையன் போயிட்டார். செங்கோட்டையனுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆகாது. செங்கோட்டையனை காம்ப்ரமைஸ் பண்ணணும், செங்கோட்டையனை ஒழிக்கணும் அதிமுகவில்னு நினச்சி தான் பண்ணார். இப்போது செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணி அவர் செயல்பட்டுட்டு இருக்காரு. இப்படி மாறி மாறி செயல்பட்டு இருக்கும்போது அவர் தவெக சைடும் போக முடியாத ஒரு லாக்கு, வேறு வழி இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்கி வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுல தான் இருக்கிறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வந்து தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ராஜ்யசபா சீட்டு அதை வந்து நீங்கள் தள்ளி வைங்கன்னு தேர்தல் ஆணையத்தில் ஒரு பெட்டிஷன் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா மார்ச் மாதம் வந்து ராஜ்யசபா சீட்டுன்னா தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாதான் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி சம்மந்தமாக பிரேமலதா பேசுவாங்க. அவங்க ஜனவரியில் வந்து அறிவிச்சிட்டா கூட ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட அதிமுகவோட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க நடத்த மாட்டாங்க. பாமக பாமகவில் ரெண்டாக பிரிஞ்சு கிடக்குது. பாமகவில் யார் வேணும்? அன்புமணி நேற்று ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது அதிமுகவுக்கும் ஆதரவு கொடு கொடுத்துருந்தாரு. வாங்க எங்களுடைய இதுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஆனால் அவங்க பெருசாக கண்டுக்கல, அன்புமணிக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. ராமதாஸ் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கணும்னா சேலம் அருள் அவர் எம்எல்ஏ, பாமக எம்எல்ஏ, அவரோட ஆதரவு இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அன்புமணியோட ஆதரவு தேவையில்லை, அவருக்கு அவர் ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் அவர் இருக்கிறார். அதனால பார்த்தீங்கன்னா அன்புமணி கூட இப்போ எடப்பாடி பழனிசாமி மேலே கோவத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. பார்க்கலாம். இது கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு பெருசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழட்டி விட்டுருவார், அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தியும் இவங்களும் தவெக சைடும் பேச்சுவார்த்தை நடக்குது. ஆனால் பெருசாக வந்து பே பேச்சுவார்த்தை நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அமித்ஷாவோட பிளான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட சக்ஸஸ் ஆகலை, எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எடப்பாடி ப அமித்ஷாவே இப்போ யோசிக்கிறார், அண்ணாமலை சொன்னது கரெக்டியா அப்படின்னு சொல்லி. அதனால தான் அண்ணாமலைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்காக வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸை அண்ணாமலை வந்து தலைமையில் ம ஒரு கூட்டணியை உருவாக்க வச்சிருந்து பாஜக தலைமையில் இந்த சட்டமன்ற தேர்தலை சந்திச்சிருந்தா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிலாம் காணா போயிருப்பார். ஆனால் அதை விட்டுட்டு நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக்கி பாஜகவை பதினெட்டு சதவீதம் வந்து நோட்டா கீழே கொண்டு வந்து இந்த கேவலப்படுத்தி இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி திட்டம் போட்டு பண்ணியிருக்காரு. இதெல்லாம் அமித்ஷாவுக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிச்சிருக்குது. அது இல்லாமல் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி ஓபிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறாரு, இதை அமித்ஷா கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையுமே அவர் வைக்கிறாரு. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அமித்ஷா கேட்குறது என்டி ஆட்சி, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது. இது இல்லை, நான் தனி பெரும்பான்மையில் ஜெயிப்பேன், நான் தான் ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு திமிரா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி நிறைய விஷயங்களை பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சாலும் அதிமுக காரங்க பாஜக வேட்பாளருக்கு ஓட்டு போட மாட்டாங்க, பாஜக வே அதிமுக வேட்பாளர்களுக்கு பாஜக காரங்க ஓட்டு போட மாட்டாங்க, பாஜக வேட்பாளருக்கு அதிமுக காரங்க ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இதில் என்ன கூட்டணி? சும்மா பேருக்கு கூட்டணி. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி காலை வாரிக்கிட்டு இருக்கும்போது எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா பாஜகவோட முடிவு என்னன்னு கேட்டிங்கன்னா திமுகவுக்கு இப்போ இடையூறு பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கலை அப்படின்னா, தொகுதி பங்கீடு சம்பந்தமாக பேச்சுவார்த்தையெல்லாம் முடிக்கலை அப்படின்னா திமுக மேலே பாஜக எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்காது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதே போல் வந்து பொதுக்குழுவிலையுமே கடைசி தேர்தல் நெருக்கத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வந்து கூட்டணியை முடிவு பண்ணலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இது வரைக்குமே அவர் எந்த தேர்தல்லையுமே மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு சொன்னவர் தான் எந்த கூட்டணியிலும் அமைக்க முடியலை, அமைக்கலை, அமைக்க முடியாது அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. அது இல்லாமல் வந்து விருப்ப மனு அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குல்ல. முதல் நாளே ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் என்னவோ விருப்ப மனு வாங்கினாங்க, ஆச்சு பூச்சின்னு சொன்னாங்க. முதல் நாள் வந்து நல்ல முகூர்த்த நாள், அதனால் வந்து எல்லாருமே வாங்கினாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம், மார்கழி மாதத்தில் யாராவது விருப்ப மனுலாம் வாங்குவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணமே எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் போச்சு. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா இருக்கும்போது ஒரு மூணு நாலு நல்ல சுபமுகூர்த்த நாள்கள் வர மாதிரி ஒரு நாட்களை செட் பண்ணி அவங்க விருப்ப மனு நாட்களை அறிவிப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரே ஒரு நாள் அறிவித்தார், மீதி நாள் ஃபுல்லாக மார்கழி மாதமாக வருது. இதில் போய் எங்கே விருப்ப மனு வாங்குறது? ஏற்கனவே சந்தேகத்தில் ஓடிட்டுருக்கு கட்சி, டவுட்டில் ஓடிட்டுருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த கட்சியை வச்சு நம்ம என்ன பண்ணுறது? இதில் விருப்ப மனு வந்து ஒரு நல்ல நல்ல விருப்ப மனு பண்ணலான்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லி கட்சிக்காரங்க வேறு புலம்பிக்கிட்டு கிடக்குறாங்க. இப்படி பலவிதமான குழப்பங்கள் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட எண்ணம் நோக்கம் எல்லாமே ஒன்றே ஒன்று தான், அதிமுக தவெக காங்கிரஸ் இந்த கூட்டணி அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறாரு. அந்த எண்ணம் நிறைவேறுமா நிறைவேறாதா? நீங்களே சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.